என்னங்கடா சண்டே ஆனாலே இந்த கறிக்கடையில மட்டும் இவ்ளோ கூட்டமா இருக்கு.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
பேசாம நம்ம ஸ்கூலுக்கு போறதை விட்டுட்டு ஒரு கறிக்கடை போட்ட போதும் கல்லா கட்டிடலாம் போல. எப்படியும் ஸ்கூலுக்கு போய் அப்புறம் காலேஜ் படிச்சு அதுக்கப்புறம் நல்ல வேலையா கிடைச்சி சம்பாதிக்கிறதுக்குள்ள பாதி ஆயுசு முடிஞ்சிரும். அத்தெல்லாம் விட இந்த ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டவே தனியா சம்பாதிக்கணும் போல. அதான் அப்படி சொல்றேன். நீங்களும் இப்படி என்னைக்காவது யோசிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
யார் காலையும் பிடிச்சதில்லைன்னு பெருமையா பேச வேண்டியது.
சண்டே வந்தா போதும், என்னோட கால்னா மட்டும் நாக்க தொங்க விட்டு ஓடி வர்றது.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
உனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு ஒரே துக்கமா இருக்குடா.
No tension baby.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அண்ணா, கால் கிலோ சோவரொட்டி தாங்க.
யோ, எதுனா பேர் இப்படி கிளம்பி இருக்கீங்க? வரவன்லாம் சோரொட்டி கேட்ட நான் எங்க போவேன்?
என்னோட பொண்டாட்டிக்கு பிளட் கம்மியா இருக்குன்னு டாக்டர் சோவரொட்டி வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
உன் பொண்டாட்டிக்கு பிளட் கம்மியா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? இந்த டாக்டருங்க வேற ஹாஸ்பிட்டல் போற எல்லாருக்கும் பிளட் கம்மியா இருக்குன்னு சொல்லி சொட்டி வாங்கி சாப்பிட சொல்லிடுறானுங்க. எல்லாரும் அதையே கேட்டேன். நாங்க எங்க போறது? போயிட்டு 4 வாரம் கழிச்சு வா போயா.
அண்ணா, 4 வாரமா? அப்போ ஒரு மாசம் ஆச்சே.
அந்த பக்கம் தெரியுது பாரு ஒரு லைன்.
அதுல ப்ரீ புக்கிங்ல போயிட்டு இருக்கு. நீ வேற போவியா அங்கிட்டு?
என்னங்க எவ்ளோ நேரம் தான் அந்த பொட்டிய பாத்துக்கிட்டு இருப்பீங்க? சண்டே கூடவா வேலை பாப்பீங்க?
என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ கோவம் உனக்கு?
ஆமா, உங்களுக்காக ஆசை ஆசையா விதவிதமா செஞ்சு கொண்டு வந்த நீங்க வேலையவே பாத்துட்டு இருக்கீங்க.
அப்படியா? அப்படி என்ன பண்ணிருக்க?
வந்து பாருங்க, அசந்து போயிருவீங்க.
ஐயோ, நடக்கிறது, ஓடுறது, தாவுறது, குதிக்கிறது, ஒரு மினி முனியாண்டி விளாசே நடந்துகிட்டு இருக்கு ஐயா.
இது எல்லாமே எனக்காகவா?
எனக்கே எனக்கு
நல்லவதான். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போவோம்.
என்ன ஒரு வாசமா, கை பக்குவோம், தூக்கத்திலயும் கை நக்குவோம். உன்னோட சாப்பாடு வாசம் என்ன அங்கிருந்து இழுத்துட்டு வந்துருச்சு. ரொம்ப ஈஸ் வைக்காத, உட்காரு, சாப்பாடு தரேன். சாப்பாட்டுல அப்படியே கறிய அள்ளி ஊத்துங்க. என்னடா உளறிட்டு இருக்க? இன்னைக்கு நம்ம வீட்ல சாம்பார், பீன்ஸ் பொரியல்டா.
டேய், என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.